Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எஸ்.ஏ.சந்திரசேகரன் இயக்கிய முப்பத்தி மூன்று தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபல இயக்குனர் எஸ்.ஏ.சந்திரசேகர் தமிழ் திரையுலகில் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கி நூறு நாள் ஓடாத படங்களைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது நூறு நாள் ஓடாத தோல்வி படங்கள் மட்டும் இடம்பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அவள் ஒரு பச்சை குழந்தை, இதுவே எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கிய முதல் படமாகும். முப்பத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் நெஞ்சிலே துணிவிருந்தால் ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் நீதி பிழைத்தது முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பட்டணத்து ராஜாக்கள் முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஓம் சக்தி நாற்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இதயம் பேசுகிறது இருபத்தி ஒரு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சம்சாரம் என்பது வீணை இருபத்தோரு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெற்றி ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வீட்டுக்கு ஒரு கண்ணகி அறுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் குடும்பம் ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் புது யுகம் முப்பத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நீதியின் மறுபக்கம் எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என் சபதம் பதினைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எனக்கு நானே நீதிபதி ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நிலவே மலரே எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சிகப்பு மலர்கள் முப்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நீதிக்கு தண்டனை அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பூவும் புயலும் நாற்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சுதந்திர நாட்டின் அடிமைகள் இருபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இது எங்கள் நீதி நாற்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சீதா இருபத்தி எட்டு நாள் ஓடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாளைய தீர்ப்பு ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தேவா ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் விஷ்ணு ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மாண்புமிகு மாணவன் ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நெஞ்சினிலே இருபத்தெட்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பெரியண்ணா அறுபது நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி இரண்டில் முத்தம் பதினைந்து நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஐந்தில் சுக்கிரன் நாற்பது நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி ஏழில் நெஞ்சிருக்கும் வரை ஐம்பது நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி எட்டில் பந்தயம் பதினைந்து நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி பத்தில் சட்டப்படி குற்றம் இருபது நாள் ஓடியது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் டூரிங் டாக்கீஸ் இருபது நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேப் மாரி பதினைந்து நாட்கள் ஓடியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான் கடவுள் இல்லை பதினைந்து நாட்கள் ஓடியது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.